அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த மாடு வந்து விற்பனை ஆயிடுச்சு. மாடு நல்லா அழகு லட்சணமாக இருந்ததுனால ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணோம். இது வந்து ராணிப்பேட்டையில் பணப்பாக்கன்ற ஏரியாவுக்கு இங்கேருந்து லாங்காக இருந்தாலும் இந்த மாடு பிடிச்சிருக்குன்னு சொல்லி அண்ணன் ஒருத்தவங்க வாங்கியிருக்காங்க. இந்த மாடு ஒரு 2 நாளில் வந்து போயிடும். மாடு வந்து பதிவு போடாமல் ஒரு 4-5 மாடு வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. அதில் இது இப்போ நம்மளால் பண்ணைக்கு வந்து இப்போ வெளியே வேலை அதிகமாக இருந்ததுனால வர முடியல. சரி, இந்த மாடு வந்து இந்த மாதிரி மாடு வாங்குங்க, எங்கே எப்படி வாங்கினாலும் அப்படின்றதுக்காண்டி ஒரு உதாரணமாக இது இருக்குது. இது மாடு வந்து 8 மாதம் செனை, நல்லா சந்தன பிள்ளை நிறம், நல்லா சுழி, நெத்தி சுழி, கொண்டை சுழி, முதுகு சுழி எல்லாமே வந்து நல்லா இருக்குது. நல்ல ஒரு அழகு லட்சணமான பசு இது. இது வந்து 25 ரூபான்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். விலையை கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருக்கோம். மாடு வந்து நல்ல அழகு லட்சணமான மாடு. இப்போ தான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து ரெண்டு நாளில் ஒரு வாரம் இருக்கும். நம்ம இன்றைக்கி தான் நான் வந்து மாடை பார்க்குறேன். 4 நாளாக நம்மளால் வர முடியல. நல்ல ஒரு அழகு லட்சணமான குட்டை பசுவாக இருக்குது. தூரத்துல இருந்து கேட்குறதுனால அவன் அண்ணனுக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம வச்சிருக்கிறத காட்டிலும் நல்லா வளர்ப்பாளர்களுக்கு கொடுக்கணும் தான் நம்மளோட இது. இந்த வியாபாரிகள் வந்து ரொம்ப மாடை வந்து அடிமாட்டு ரேட்டுக்கெல்லாம் பேசுகிறாங்க சில பேர். அது சங்கடமாக இருக்குது. நம்ம வெறும் வேலையோடு சேர்ந்து இதை வந்து நம்ம அலைஞ்சி பேசி இதை வண்டி அனுப்பி ஒரு ஆளை விட்டு கொண்டு வந்து இங்கே வச்சு பராமரித்து எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம என்னமோ இதில் அதிகம் லாபம் சம்பாதிக்கிற மாதிரி சில வியாபாரிகள்லாம் வந்து ரொம்ப விலை கம்மியாக கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை. இது வந்து 2வது ஈத்து மாடு. இதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கே ஒரு 3-4 ரூபா செலவாயிருச்சு. இதையும் பராமரிச்சிருக்கோம். நல்ல குண லட்சணமான மாடாக வாங்குறதுக்கே டைம் எடுக்கும். அதனால் வியாபாரிகள் யாரும் தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. ஒன்லி வளர்ப்பாளர்களுக்கு நேரடியாக விலை கம்மியாக கொடுக்குறதா நம்மளோட இது. அதனால் வியாபாரிகள் சில மாடு போகாமல் இருக்குது, அது இருக்குது இது இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கம்மியாக வந்து கேட்காதீங்க. கம்மியாக கேட்குறவங்க ஃபோன் அடிக்காதீங்க. இந்த மாடு வந்து நம்ம ஒரு மாடு கொடுத்தோம்னா கரெக்டான விலை தான். விலை குறைச்சி கொடுக்குற கேட்குறவங்க தயவு செஞ்சு கூப்பிட வேண்டாம். அந்த மாடை காமிக்கணுன்றதுனால வீடியோ போட்டிருக்கேன். நல்ல மாடு. இன்றைக்கி தான் மாடை பார்க்குறேன். வந்து மாடு ஒரு வாரம் ஆச்சு. நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடு. வீடியோ வந்து நம்ம இங்கே இருக்கிறவங்களோட வீடியோ எடுத்து அனுப்புனதுல மாடு வந்து புக் ஆகிடுச்சு. மாடை வந்து எல்லோரும் பார்க்கணும் அப்படின்றதுக்கு தான் வீடியோ எடுத்திருக்கேன். நல்ல ஒரு அழகு லட்சணமான மாடு, நல்ல அருமையான மாடு. இது வந்து விற்பனை ஆயிடுச்சு. இன்னொரு மாடு நான் 23ஆம் தேதி பதிவு போட்டிருந்தோம். அது வந்து அதில் ஒரு பசு வந்து மயிலை பசு 5 மாத செனை வந்து விற்பனைக்கு இருக்குது. அதை நான் இப்போ அடுத்து போடுறேன். நீங்கள் அதை யாரும் பிடிச்சிருந்தா கேளுங்க, நான் விலையோட சொல்கிறேன்.
நம்ம முன்னாடியே பதிவு போட்டிருந்தோம். 4 பசு போட்டுறதுல 3 போயிடுச்சு. இது வந்து 4வதாக போட்டிருந்தோம். மயில பசு நல்லா குட்டை மாடு தான். 3 அடி 2 இன்ச்சு உயரம் இருக்கும். சுழி சென்டராக இருக்குது. கொண்டா சுழி, நெத்தி சுழி, குணம் எல்லாமே நல்லா அருமையான குணம். மாடு ஒரு வாரத்தில் இங்கே பாருங்க, நல்லா மேனி ஆயிடுச்சு. நம்மளை குளிப்பாட்டுறது அந்த பராமரிப்பு தான் இல்லை. இங்கே வந்து அதிகமாக மழை வெயில் சகதியமாக இருக்கிறதுனால ஒரு 10 நாள் விட்டுருவோன்னு விட்டோம். மற்றபடி மாடு பாருங்கள், அருமையான குணம். 5 மாத செனை. விலை கம்மியாக போட்டிருந்தேன் நான். 19,000 ரூபான்னு யாரும் 2 பேர் கேட்டாங்க. கரூரில் நாமக்கல்லேருந்து 2 பேர் கூப்பிட்டாங்க. அப்புறம் என்னன்னு தெரியல, அட்வான்ஸ் போகிறேன்னாங்க, போடலை. அதனால் வேறு யார்ட்டையும் பேசலை. இந்த மாடு வந்து 3வது ஈத்து. கால் பாருங்க, 3/4 அடி தான் இருக்குது. முதல் மொழிக்கு 3வது ஈத்து. இந்த மாதிரி மாடு கிடைக்கிறது சிரமம். ஒரு 4 5 4.5 மாதம் வளர்க்கணும். இதை வளர்த்தோம்னா இந்த மாடு வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு 35,000 ரூபா வரைக்கும் போகும். அந்த அளவுக்கு மாடுங்க பாருங்கள். மாடு துணி சுத்தமாக, உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாமல் இங்கே பாருங்க, வாழை தூக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது போயிட்டு இங்கிட்டு வரலாம். மாதிரி நல்ல ஒரு லட்சணமான பசு. இதை டெய்லி நம்ம வீட்டு பசுவாக கட்டி போட்டு நல்லா குளிப்பாட்டி லட்சணமாக வச்சு மெயின்டைன் பண்ணோம்னா நல்ல ஒரு அழகு லட்சணமான வீட்டு பசுவாக மாறிடும். இதுக்கு கீழே விலை கம்மியாக கேட்காதீங்க. நம்ம கேட்டாலே இந்த மாட்டுக்கு வந்து ஒரு இது இல்லை. நம்மளுக்கு 19,000 ரூபா விலை சொல்கிறேன். எந்த குறையும் இல்லாத 5 மாதம் 3வது ஈத்து பசு. நீங்கள் குணமே பார்க்கலாம் எப்படி இருக்கிற. எதுவுமே செய்யாது மாடுக. நம்மகிட்ட வந்தாலே நம்மகிட்ட நல்லா பழகிடும். இந்த மாடுகள்லாம் நக்கிரும் ஒரு 4 நாள்லையே. இந்த மாடு போன வாரம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். இந்த ஒரு வாரம் கேப்லேயே பாருங்கள், நம்மளை மோந்து பார்க்குது பாருங்கள். என்னடா நல்ல ஒரு அழகு லட்சணமான பசு. இப்போ கொஞ்சம் டிம்மாக இருக்குது. நம்ம நல்லா பராமரிச்சோம்னா நல்ல ஒரு அருமையான பசுவாக வரும். விலை வந்து அதிகம், விலை அதிகமாக சொல்ல 19,000 ரூபா விலை. இதுக்கு கீழே தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி கேட்காதீங்க. இந்த பசு வேண்டுறவங்க எனக்கு ஃபோன் போடுங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற சந்தன பிள்ளை வந்து விற்பனை ஆயிடுச்சு, பதிவு போடாமீங்க. இந்த பசு வந்து நம்மகிட்ட இருக்கிறதுனால பதிவு போட்டிருக்கேன். அடுத்து வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு வாரம் ஆகும் பசுக்களுக்கு விற்பனைக்கு வர்றதுக்கு. இது தேவைப்படுறவங்க எனக்கு கூப்பிடுங்க. நன்றி.